அவருடைய பங்களிப்புகளிலேயே தலை சிறந்தது என்று நான் சொல்வது அவர் உருவாக்கி கொடுத்த இன்ஜினியரிங் கல்வி. அதைத்தான் நாம் கடைபிடிக்காமல் போய்விட்டோம். கோயம்புத்தூரில் ஆர்தர் காலேஜ் என்கிற ஒரு பொறியியல் கல்லூரியை தொடங்கினார். இந்தியாவிலேயே தொடங்கப்பட்ட முதல் தனியார் பொறியியல் கல்லூரி அதுதான். அதிலே அழகான ஒரு வேலை செய்தார். முதல் 2 ஆண்டுகள் அல்லது 1.5 ஆண்டுகள் தியரி போதும், அதோட படிப்பை நிறுத்துங்கள். அடுத்த 3 வருடங்கள் அந்த மாணவர்கள் அங்கேயே பணி செய்ய வேண்டும். அந்த கல்லூரிக்குள்ளேயே அவர் தொழில்பேட்டைகளை உருவாக்கினார். கார் உற்பத்தி செய்வார், பைக் உற்பத்தி செய்வார், கால்குலேட்டர் செய்வார், ரேடியோ செய்வார். இதிலெல்லாம் அங்கு படித்த மாணவர்களே பணிபுரிவார்கள். கல்லூரிக்குள்ளேயே உற்பத்தி சாலை. இந்த உற்பத்தி சாலைகளில் அவர்கள் கடைசி 3 ஆண்டுகள் என்னவெல்லாம் உழைக்கிறார்களோ அதற்கு ஊதியத்தை கொடுத்து விடுவார். இதற்கு பேர்தான் GD Naidu method of engineering. ஆனால் இதை அரசு புறக்கணித்து விட்டது. இப்போது நம்முடைய பொறியியல் கல்வி என்பது 8 சுரைக்காய். நம்முடைய நாட்டில் பொறியியல் கல்லூரி முடித்த 20% பேருக்கு கூட வேலை கிடைப்பதில்லை. கேட்டால் அன்எம்ப்ளாயபிள் என்கிற வார்த்தையை சொல்கிறார்கள். அவர்கள் பணி செய்யும் அளவிற்கு தயாராகவில்லை என்று அர்த்தம். GD நாயுடுவினுடைய முறையை நாம் கடைபிடித்திருந்தால் அற்புதமாக இவர்கள் அனைவருமே வேலை தெரிந்தவர்களாக, அதே சமயத்தில் கல்லூரி படிக்கும் பொழுதே சம்பாதிப்பவர்களாக மாறியிருப்பார்கள் என்பதுதான உண்மை. மிகவும் மனமுடைந்த ஒரு மனிதராக இறுதி ஆண்டுகளை கழித்தார் GD Naidu.